வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதிப்புக்குரிய மதிப்புக்குரிய மாதவலாயம் பஞ்சாயத்துக்கு உள்பட்ட மக்களுக்கு ஒரு அரிய ஒரு வாய்ப்பு. நமது ஊரில் ரேஷன் கடையை இடித்துவிட்டு புதிதாக கடையை கட்டுவதற்கு பாராளுமன்ற எம்பி விஜய் வசந்த் அருமை நண்பர் வசந்தகுமாருடைய மகனார் அவர்களுடைய பாராளுமன்ற நிதியிலிருந்து பணத்தை கட்டுவதற்கு கொடுத்திருக்கிறார். சுமார் பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு அந்த வேலையை டெண்டர் எடுத்ததாக அறிந்தேன். அந்த வேலையை விரைவில் ஆரம்பிக்க வேண்டியது இருப்பதால் அருகாமையில் உள்ள மொஹிதீன் ஷாவுல் ஹமீது நகரில் வைத்து சேவை மையத்தில் புதிய கட்டிடத்தில் வைத்து இந்த அரிசி விநியோகம் ரேஷன் கடை கட்டி முடிப்பது வரையிலும் அங்கு வைத்து கொடுக்கலாம் என்று வசதி வாய்ப்போடு ரேஷன் அரிசியை கொண்டு இறக்கி வைத்திருக்கிறார்கள். நாளை மறுதினம் திங்கட்கிழமை காலையில் அவர்கள் விநியோகம் செய்வதற்கு வசதியாக வைத்திருக்கிறார்கள். ஆதலால் மக்கள் எல்லோரும் அதை அன்பாகவும் ஆதரவாகவும் அமைதியாகவும் இருந்து அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து, அதாவது ஒழுங்கு முறையில் விற்பனையில் எந்த விதமான குறைபாடுகள் இல்லாமல் நீங்கள் வாங்கி செல்வதற்கு நான் அன்போடு மாதவலாயம் ஜமாத்து தலைவர் எஸ் மொஹிதீன் சாவுல் ஹமீது, கன்னியாகுமரி மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மை தலைவர் எம்எஸ்ஹெச் நற்பணி மன்றம் பொதுமக்கள் குறைகளை அரசுக்கு தெரிவிப்பவர். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு நாளைக்கு முன்பே இதை தெரியப்படுத்துகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.